ஓகே, ரூம்லேயே மேக்கப் போட்டாச்சு. மேக்கப் போட்டு ஸ்பாட்டுக்கு போகிறோம். பின்னாடி கொஞ்சம் இருட்டா லைட்டு இருக்கா பின்னாடி போடுங்க. ஓ அப்படி வாங்க, நம்ம தலைவர் பாருங்க, வேற லெவலில் இருப்பார். வா தலைவா, சூப்பர் தலைவா. இப் இப்போ நானும் தலைவரும் ஒரு சாங் ஒன்று பண்ணியிருக்கோம், அதை போடுறேன் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
லைட்டிங் ப்ளீச்சிங்க.
தலைவர் தலைவர் ஸ்டைலு, டிஆர் டிஆர் ஸ்டைலில் ஒரு டான்ஸ் எப்படின்னு பார்க்கலாம். போலாமா கமல்? போலாமா?
போலாம் போலாம்.
வாங்க. ரைட், போலாமா?
நான் மைக் வாங்க மாட்டீங்க.
நேராக ஸ்பாட்டு கிளம்பியாச்சு. இப்போ நான் ஆப்போசிட்டில் காமிக்கிறேன் பாருங்கள். லைட் ஜக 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 ஜகன்னு இருக்கும்.
ஆர்கெஸ்ட்ரா எத்தனை எத்தனை பாட்டு போடுறாங்க?
அதுக்கப்புறம் நம்மள இங்கே பாருங்கள் எப்படி ஜெகஜோதியாக இருக்குது திருவிழா. நம்ம மார்னிங் பார்த்துருப்பீங்க வீடியோவில். இதுதான் மாரியம்மன் கோவில், தமிழர்கள் வாழும் பகுதி தெரு ஃபுல்லாக இதுதான் கோவில். கடைசி வரையும் லைட் போட்டுருக்காரு பாருங்க, சூப்பராக. இதான் ஸ்டேஜ். இப்போ அஜித் ராஜா செந்தில் செந்தில் பேக் எடுத்துட்டு வந்துட்டியா? உந்து இருக்கா? சரி, மேக்கப் போட்டுக்கோ. நம்ம தலைவர் இந்த குணத்தில் மாட்டுவார் பாருங்க, வேற கெட்டப்பில். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஸ்டார்ட் ஆகிடும். ரெடி ஆகிட்டு இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகிடும். கதிர் பாதி மேக்கப் போட்டிருக்காரு, இன்னும் போடணும். வெளிச்சத்தில் அங்கெல்லாம் இருட்டில் தெரியல. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆக போகுது. ப்ரோக்ராம் எப்படின்னு பாருங்க, கண்டிப்பாக வீடியோ பாருங்க.
Okay okay.
Thank you. எல்லாம் ஃபுல்லாக மேக்கப் போடுறடா இது.
ನಮ್ಮ ತಮಿಳುನಾಡಿನಿಂದ ಆಗಮಿಸಿದಂತ ಸೂಪರ್ ಸ್ಟಾರ್ ರಜನಿಕಾಂತ್ ಅವர்கள் ಇನ್ನು ಕೆಲವೇ ಕ್ಷಣಗಳಲ್ಲಿ ಈ ಒಂದು ವೇದಿಕೆಗೆ ಆಗಮಿಸಿದ್ದಾರೆ. ಒಂದು ಗೀತೆಯ ತರುವಾಯ.
ரெடி ஆயிட்டாரு. வணக்கம் தல, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கு. லவ் தல.
குறை சொல்லாத வாயும் இல்லை.
காதல் இளவரசன் கமல் சார் ரெடி ஆயிட்டாரு. அடுத்து இவர் தான் கலக்க போவாரு. ஆல் the best. செம பண்ணுங்க. Okay, love you.
Happy new year.
Happy new year. Right.
ಬರ್ಲಿ ಅಂತ ಕೇಳ್ಕೊಳ್ತಾ, ಇನ್ನು ಹಲವಾರು ನಟರು ತಮಿಳುನಾಡಿಂದ ಆಗಮಿಸಿದ್ದಾರೆ, ಅವರಿಗೆಲ್ಲ ಮೇ- ವೇದಿಕೆ ಮೇಲೆ ಆಹ್ವಾನಿಸೋಣ ಅಂತ ಹೇಳ್ತಾ, ಅದಕ್ಕಿಂತ ಮುಂಚಿತವಾಗಿ ಒಂದು ಸೂಪರ್ ಹಿಟ್ ನರ್ತನ ನಮ್ಮ ಬೆಂಗಳೂರು ಬಾಯ್ಸ್ ಇವರ ವತಿಯಿಂದ ಒಂದು ಸೂಪರ್ ಹಿಟ್ ನರ್ತನ ನೆನಪಿಡಿ. ಇದು ಸ್ನೇಹ ಮೆಲಡಿ ಆರ್ಕೆಸ್ಟ್ರಾ ಭದ್ರಾವತಿ.
கண்ணாடி திருப்பி போடுங்க. வேற லெவல்.
நெக்ஸ்ட்
லவ் தலைவா.
அஜித்.
இந்த பல்ல இழிக்கிறவ ராய் பண்ண பார்க்குறீங்களா? வேற லெவலில் இருக்கார் பாரு ராய். சூப்பர். ஒன்றாவது ப்ரோக்ராம் முடிச்சு நானும் செந்தில் அப்புறம் எல்லாம் கிளம்புறோம். இப்போ தான் எப்படி தான் பெங்களூர் போகிறதுக்கு மணி ஆறாயிடாது.
ஆமா, இங்கேருந்து பஸ் இல்லை, ஆறுக்கு மேலே ஆயிடும்.
பஸ் இல்லை, வேனில் போகிறோம். இங்கேருந்து பெங்களூர் போயிட்டு பெங்களூர் பஸ்ஸில் சென்னைக்கு போனோம். நான் ப்ரோக்ராம் சூப்பர் நடந்துச்சு.
ஆமா, செம்ம.
ஒரே கைத்தட்டில் கட்டி பிடிக்கிறாங்க, முத்தம் கொடுக்குறாங்க.
அண்ணன்லாம் கலக்கிட்டாரு.
நீ நீண்டா வேற லெவலு.
அண்ணன்லாம் கலக்கி எல்லாம் டோட்டல் டீம் ஒர்க்.
அப்புறம் இவர் இவர் வீடியோ நான் இவர் வீடியோ நான் ம்.
ரஜினி சோமு அண்ணன், அஜித் ராஜா அண்ணன், கதிர் கமல் மாமா,
தம்பி மறக்காத.
தலைவா
ஆ, நம்ம டான்ஸ் டீம், நம்ம டான்ஸ் டீம் எல்லாருமே வந்து வேற லெவலு.
பின்னாடி நிக்க.
ச்சே, இந்த வாட்டி இந்த மாதிரி நான் ஒரு சந்தோஷத்தை என்ஜாயபிளை எந்த இதுலையும் நான் பார்த்து கிடையாது. எவ்வளோ ஒரு அன்பை செலுத்துறாங்க இந்த நாட்டில்.
ஆமா, நல்ல ஒரு அன்பா பார்த்துட்டாங்க.
இந்த நல்லா கவனிச்சாங்க, சூப்பராக கவனிச்சாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஹாப்பியாக இருக்கு ரொம்ப ரொம்ப. ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இந்த இடத்த பத்ராவதி என்ற இடத்த நான் மறக்க முடியாது லைஃப்பில். தலைவா, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
சோமண்ணா,
நன்றி, வணக்கம். நல்லா கவனிச்சாங்க. I love you the Bhadravati peoples so much, really great.
Kathir Kamal மாமா,
Thank you. Okay Senthil,
love you, love you.
night ஒரு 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 மணி வண்டி எடுத்தது வேனு. இன்னும் பெங்களூர் வரல, போயினே தான் இருக்கும். நல்லா ஒரு தூக்கம் தூங்கி நேற்று நைட்டு ஒரு ஒன்றரை மணிக்கு பஸ் எடுத்தோம். இன்னும் பெங்களூர் வரல. பெங்களூர் போகிறதுக்கு இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் இருக்குது. நம்ம கூட டான்ஸ் பண்ண சிஸ்டர் நேற்று நல்லா நம்ம கூட டான்ஸ் பண்ணாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு வருஷமாக டான்ஸராக இருக்கிறாங்கல்ல
முப்பத்தி ரெண்டு வருஷமா டான்ஸராக இருக்கேன். என் பேர் ரேவதி.
ரேவதி. நல்லா செமையாக டான்ஸ் பண்ணாங்க. நேற்று என் கூட வந்து ரெண்டு டான்ஸ் பண்ணாங்க. பல்ல இழிக்கிற சாங்ஸ் பண்ணாங்க. அப்புறம் ஃபஸ்ட்டு ஒரு சாங், அடுத்து எம்மாடி ஆத்தடி செமையாக பண்ணாங்க.
எம் எம் அடியா தாடி.
சூப்பராக பண்ணாங்க. வாழ்த்துக்கள். நீங்கள் தான் என்ன வாழ்த்தணும். முப்பத்தெண்டு வருஷமாக இருக்கிறீங்க.
Right, okay, thank you. Great. இவங்கெல்லாம் மொட்டி சாப்பிடலாமாம்மா?
சாப்பிடலாங்க.
தலை ரொம்ப டல் ஆகிட்டார் தலைவர் கூட. நேற்று வேறு லெவலில் பண்ணிட்டாரு. ஒரு மூணு சாங் ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணியிருந்தார்.
நாலு.
ஒன்று ரெண்டு மூணு ஆ நாலு சாங் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நான் ஒன்று ஒன்றா போடுறேன் பாருங்கள், ஓகேங்களா? சூப்பராக இருக்கும். நம்ம தலை குளிரில் தலை விரச்சி கிச்சு போட்டிருக்காரு. வாங்க தலை, ஓவராக குளிருது. ரைட்டு வா.
இன்னைக்குள்ள வீட்டுக்கு போகிறோமான்னு தெரியல.
ஆ ஆ
அதாவதுங்க தலைப்பாட்டுக்கு ஆடினது ப்ரோக்ராம் முடிஞ்சோடனே குளிருதுன்னு தாங்க ஒருத்தர் சொன்னாரு.
ஆ ஆ
டபால்னு போட்டுருந்த சர்க்கிட்ட கழட்டி கொடுத்துட்டு போயிட்டா,
ஜர்க்கின் ஒரு ஒரு ஃபேன், இவரோட ஃபேன் கேட்டோன்னே அப்படியே கட்டி கொடுத்துறாரு.
ஒரு ஃபேன் கொடுத்துட்டு போயிட்டாருங்க.
வேற என்ன
புதுசு அவர் வாங்கி அப்பதான் போட்டு வந்து கழட்டி கொடுத்துட்டு போயிருக்காரு.
இவர் வேணா வேணா சொல்றாரு.
எப்படி?
நான் அங்கே இருந்தேன், அப்படியே போட்டு போங்க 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 தான்.
ஆமா,
எவ்வளோ ஒரு தலைமையில பாசமாக இருக்கிறப்பா. இன்னொருத்தர் இருக்காரு தெரியுமா?
தீவிரவாதி வந்து தீவிரவாதி தீவிரவாதி வந்திருக்காரு.
யார் தெரியும்? எடுத்தாதான் தெரியும். குளிருக்கு எல்லாம் நட்டுன்னு இருக்காங்க. கதிர் கமல் பார்த்தீங்களா? மூன்றாம் பிறை கமல் மாதிரி இருக்கிற பாருங்க. பூங்காற்று சதிராடுது. நம்ம அஜித் செந்தில் தங்கச்சி வாமா டீ சாப்பிடலாம் வாங்க, டீ சாப்பிடலாம் வாங்க.
ஆண்ட்ராய்டு ஃபோன் இல்லை.
இன்னும் இங்கேருந்து கிட்டத்தட்ட பெங்களூர் ஐம்பத்தெட்டு அறுபது கிலோமீட்டர் கிட்ட இருக்கான். பா இன்னும் பே இதுக்குள்ளே இன்னும் பெங்களூர் ரீச் ஆகலை. சரியான குளிர் தாங்க முடியல. இங்கே பாருங்க, எல்லாம் ஜர்க்கின் சொட்டெல்லாம் போட்டுன்னு இருக்காங்க. நல்ல குளிர் தாங்கி பழக்கம். எல்லாம் சொட்டர் போட்டு நம்ம போடுறது இல்லை. அந்த காதெல்லாம் வச்சுப்பாங்க, எதுவும் கிடையாது நம்மளுக்கு. நம்மளால் வெயில் தான் தாங்க முடியாது. சொட்டிங் ஆச்சுன்னா டயர்ட் ஆகிடுவேன். குளிர் ஓரளவு தாங்கிக்கலாம். நாங்கள் வந்த வேனு தான் இதோ இதுதான். அறுபது மேலே போக மாட்டேங்குது வேன் இது. அப்படியே ஸ்லோவாக அப்படியே அறுபது தாண்ட மாட்டேங்குது. அதான் ஒரு நேரம் ஆச்சு. சொன்னா காஃபி என்னது
ஏ காஃபி அவருக்குங்க.
இது? Black coffee.
Black coffee black without without.
Black coffee நம்மளுக்கு பரவாயில்ல. ஏதோ ஏதோ வாங்க. இன்னைக்கு நான் பிளாக் காஃபி, இவரும் பிளாக், இவர் பிளாக் காஃபி கேட்டால் எல்லாம் பிளாக் காஃபி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். வாங்க காஃபி சாப்பிட்லாம்.
பெங்களூர்ல பிளாக் காஃபி தான் இருக்கான் பெங்களூர்ல.
நான் என்ன சொல்ல வந்தேன், டிராஃபிக் அங்கே மாட்ட மாட்டேன்.
ஆ பால் காஃபி இல்லையா? பாலுங்க தட்டுப்பாடு.
ஓ அப்படியா?
பெங்களூர்ல மாடு பால் கறக்காதான்.
ஆள் இல்லையா? கரெக்ட்.
டிகாசன் நான் கரங்க பின்ன.
டிகாசன் தான் கறந்துருக்கு இப்போதைக்கு.
உடம்பு கெடுதல். நான் சொல்லியாச்சு. என்னைக்கு அக்காவை பார்க்க அன்னைக்கு வணக்கம்.
கிளம்பா கிளம்பா வாங்க
ஆ
வாங்க போகலாம்.
எங்க தமிழக
ஏறியாச்சா? போங்க, ஏறுங்க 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 ஏறுங்க.
எம்மாடி எம்மாடி.
அதனால போன் வந்துச்சு.
பெங்களூர் டோல்கேட்டை நான் இறங்கிறோம்.
அண்ணா டிரைவர் அண்ணா, தனியார் பஸ் நிக்கல, தனியார் பஸ், பிரைவேட் பஸ்.
இவங்கெல்லாம் சேலத்துக்கு போகிறாங்க. நாங்கள் இங்கே இறங்கி பேங் பெங்களூர் சென்னை பஸ்ஸுக்கு போகணும். ஆ போயிட்டு வந்தேன் தலைவா. தலைவா Raja bye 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 bye
பாய்.
வருண்றாரு driver அண்ணா, வருண்றாரு.
பாய்மா. தோ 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 போகிறேன், கிளம்பிட்டேன். பாப்பா பேக்
டக்குனு
இருப்பா இருப்பா இருப்பா.
இங்க நிக்காதுன்றாரு அவரு.